வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, tamil nadu திறன் மேம்பாட்டுக் கழகத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கிற அனைத்து ஜாப் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப் இது. ஸோ என்னென்ன ஜாப் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 3 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான சம்பளம் வந்து 15,000 வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 21 வயது முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயதே வந்து 21 வயது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா any degree with computer knowledge வந்து இருக்க வேண்டும். ஸோ எந்த டிகிரி வேணாலும் நீங்கள் முடித்திருக்கலாம். BA, BSc, BCom. So எந்த டிகிரி வேணாலும் நீங்கள் முடித்திருக்கலாம். வித் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும். கணினி திறன் வந்து பெற்றிருக்க வேண்டும். ஸோ ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா டிசி வந்து முடிச்சிருப்பாங்க, டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கடுத்த பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பர்சனல் கிளார்க்கு, காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 2. மாத சம்பளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 15,000 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 21 வயது முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன்னா எனி டிகிரி, எந்த டிகிரி வேணாலும் நீங்கள் முடித்திருக்கலாம். இது கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும். அதுக்கடுத்த typing higher in English and Tamil, அது short and higher in English, lower பார்த்தீங்கன்னா தமிழ். ஸோ அதுக்கடுத்த போஸ்டிங் பார்த்தா டைப்பிஸ்ட்டு. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் 10th வந்து பாஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்த typing higher in Tamil and English and office automation வந்து முடித்திருக்க வேண்டும். ஸோ காலிடம் பார்த்தீங்கன்னா 1 தான் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000. வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் கிளார்க்கு, காலிடம் பார்த்தீங்கன்னா 1. ஸோ இதற்கான சம்பளம் வந்து 12,000 வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 18 முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் வந்து 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 4. சம்பளம் பார்த்தீங்கன்னா 10,000 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் வந்து 10th வந்து முடிச்சிருக்கணும். ஸோ எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு மூலமாக வந்து செலக்ட் பண்ணுறாங்க. நேர்முக தேர்வு வந்து நடைபெறும் தேதி எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30/1/2019. நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா tamil nadu திறன் மேம்பாட்டுக் கழகம் ஒருங்கிணைந்த வேலைவாய்ப்பு அலுவலகம் வளாகம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், திருவிக்கா தொழிற்பேட்டை, ஆலந்தூர் ரோடு, கிண்டி, சென்னை 600032 என்ற மூல வந்து நடக்க இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்தது ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.